தடை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்டதாக கைதான இளைஞரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்ட இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் பதில் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் குறித்த இளைஞரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் அண்மையில் நடைபெற்ற தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்த தின கொண்டாட்டம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam உள்ளிட்ட பிறந்தநாள் விழாவில் பங்கேற்ற 5 பேரிடம் வல்வெட்டித்துறை போலீசாரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 26ஆம் தேதி வல்வெட்டித்துறையில் விடுதலை புலிகளின் தலைவரது குடும்பத்தின் பூர்வீக இல்லத்தில் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தினை கொண்ட பதாகையொன்றும் அச்சிடப்பட்டு அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதன்போது அங்கு வந்திருந்த வல்வெட்டித்துறை போலீசார் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருடைய புகைப்படத்தினை பயன்படுத்த முடியாது என்றும் அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்றும் தெரிவித்தனர். இதனை அடுத்து குறித்த புகைப்படத்தினை மறைத்துவிட்டு பிறந்தநாள் கொண்டாட்டம் நடத்தப்பட்டது. விடுதலை புலிகளின் தலைவரது புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்டதாக இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் யாழில் நடந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய 70வது பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் நடத்தப்பட்டதனுடைய விளைவாக வல்வெட்டித்துறை போலீசார் நேற்று முன்தினம் 10 இளைஞர்களை போலீஸ் நிலையத்துக்கு வரவழைத்து மூவருடைய வாக்குமூலங்களை பதிவு செய்து அனுப்பியிருந்தார்கள். நேற்றைய தினமும் வாக்கு மூலங்கள் பதிவு செய்யும் நடவடிக்கைகள் தொடர்ந்திருந்தன. இன்னும் தொடர்ந்து கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் என்னை தொடர்பு கொண்ட போலீசார் போலீஸ் நிலையம் வந்து வாக்குமூலம் ஒன்றை வழங்குமாறு அழைத்த பொழுது எனக்கு உடல் நலம் சரியில்லாத காரணத்தால் என்னால் வர முடியாது, வேண்டுமென்றால் நீங்கள் எனது இல்லத்துக்கு வாருங்கள் என்று சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நண்பகல் 12 மணிக்கு வந்தவர்கள் வந்து 1 மணி வரை சிரேஷ்ட இன்ஸ்பெக்டர் உட்பட அந்த குழுவினர் என்னுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். உறவினர் என்ற காரணத்தால் தான் நீங்கள் பிறந்த நாளை அனுஷ்டித்தீர்களா என்று கேட்ட கேள்விக்கு நான் சொல்கின்ற பொழுது, உறவினர் என்பதற்கு மேலதிகமாக தமிழீழ தேசிய இனத்தின் தலைவராக அவரை கருதுகின்ற காரணத்தால் தான் நான் அதை அந்த பிறந்த விமர்சையாக கொண்டாடி இருந்தோம். ஏனவாறு கூறுகின்றீர்கள் என்று கேட்ட பொழுது நான் சொன்னேன், அவர் தமிழீழ தேசிய தலைவராக இருந்த காரணத்தால் தான் மேதகு பிரபாகரன் அவர்களுடன் அன்றைய இலங்கை பிரதமர் திரு ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் ஒரு சமாதான ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருந்தார் என்ற விடயத்தையும் கூறியிருந்தேன். அதுபோல அதிலே அந்த ஒரு பேனர் ஒன்று அவருடைய வீட்டு சுவரிலே பதிக்கப்பட்டிருந்தது. அதிலே அவருடைய அரைவாசி உடைந்த நிலைமையிலே இருந்த வீட்டினுடைய புகைப்படம், தலைவருடைய திருவுருவப்படம், அதே போல தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் வாழ்ந்த இல்லம் என்று தமிழ் இல்லம் national leader his excellency Methagu V Prabhakaran lived in this house ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அந்த பதாகை ஒட்டப்பட்டிருந்த அந்த புகைப்படத்தை அகற்ற வேண்டும் என்று போலீசார் வற்புறுத்தி அகற்றிய அந்த அதன் பின்னர் தான் அந்த நிகழ்வுகள் நடைபெற்றன என்ற விடயத்தை கூறியிருந்தேன். அதே போல மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள், கணித கொம்பாஸ் உபகரணங்கள் 70வது விட்டு, அதே போல 70 அபியாச கோப்பிகள், 70 தென்னங்கன்றுகள், மரக்கன்றுகள், இனிப்பு வகைகள், கேக் போன்ற கொடுக்கப்பட்டன. பட்டாசு வெடிக்கப்பட்டது. இவ்வாறு விமர்சையாக வயதானவர்கள், சிறுவர்கள், இளைஞர்கள் என்று பலரும் கலந்து கொள்ளக்கூடிய விதத்திலே, ஜோதிகளும் கலந்து கொள்ளக்கூடிய விதத்திலே எழுச்சியுடன் அந்த பிறந்த தின நிகழ்வு நடைபெற்றது. அதை அவர்கள் பொறுக்க முடியாமல் தென்னிலங்கையிலிருந்து இவர்களுக்கு கிடைத்த அழுத்தம் என்ன காரணமோ தெரியவில்லை, அல்லது மேலிடத்திலிருந்து வந்த அழுத்தம் காரணமாக இதை பற்றி விவரமாக கிளறி கிளறி விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். இதில் பின்னணி தெரிகிறது. இவர்களுடைய சாயம் வெளுக்கிறது. இன்றைக்கு புதிய அரசாங்கம் வந்துவிட்டது, எல்லாம் சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்லொரு இந்த சம்பவம் நல்ல ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறது. ஆகவே இவர்கள் நடவடிக்கைகள் என்ன இருந்தாலும் இந்த நிலைமைகளை நாங்கள் எதிர்கொள்வோம். எந்த விளைவுகளை ஏற்பட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் நிச்சயமாக இதை நீங்கள் இந்த மாவீரர் தின நாள் நிகழ்வுகளை அனுஷ்டிக்க முடியும் என்று சொன்னவர்கள் பிறந்த தின நிகழ்வை பார்த்து அவருடைய திருவுருவப்படத்தை பார்த்து கூட இவர்கள் அஞ்சுகிறார்கள் என்றால் எங்கே போகின்றது? அவர் ரோஹண விஜயவீரவுடைய புகைப்படத்தை பார்த்து மக்கள் அஞ்சுகிறார்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா என்ற கேள்வியை எழுப்ப விரும்புகின்றோம். இவர்கள் ஆட்சி மாறினால் காட்சிகள் மாறவில்லை என்பதைத்தான் இந்த சம்பவம் எடுத்து காட்டியிருக்கிறது.
வந்து இப்படி வெள்ளத்தால்
யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேச செயலர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ள கொடிகாமம் பிரதேச மக்களை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நேரில் சென்று இன்று பார்வையிட்டதோடு உலருணவுப் பொதிகளையும் வழங்கி வைத்தார். தென்மராட்சி பிரதேசத்தில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் 20 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் தங்காமல் வெள்ளத்தின் மத்தியில் வீடுகளிலே தங்கியுள்ள மக்களை நேரில் சென்று பார்வையிட்டு அவர்களுக்கு உலருணவுப் பொதிகளையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா வழங்கி வைத்தார்.
சரி, திருப்பி பழைய மணிகளுக்கு போட்டாலும் சரி, அது உங்களை பொறுத்தது. இல்லை பிரதேச சபைக்கு நீங்கள் எனக்கு போட்டீங்கன்னா நான் நின்று செய்வேன். சாவச்சேரி இந்த வீடு சாவச்சேரியில் மாறி ஒரு ஓட்டு என்பிபிக்கு விழுந்தாலும் என்பிபி ஒன்றும் செய்யாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது எந்த ஏரியாந்து. இனி உங்களை பொறுத்தது. இந்த முறை பிரதேச சபையில் 22 பேரையும் பிடிச்சிட்ட மாட்டா இது முழுக்க நான் காப்பீடு அடிப்பேன். அது 100% ஷுவர். நான் சொன்னேன் அந்த சாவச்சேரி வந்து ஒரு மாதிரி கிராமமாக செய்வோம். இந்த ஒழுங்கா முழுக்க முழுக்க காப்பீட்டு அடித்து முழுக்க தண்ணி ஓடுறதுக்கு வெட்டுவோம். வெட்டி ஒழுங்கான இதை போட்டு அடிப்பேன். பிரதேச சபைக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணலையேண்டா உள்ளூராட்சி சபை எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலையேன்னு சொன்னால் சாவச்சேரியை காப்பாற்றுறது சரியான கஷ்டம். எனக்கு ஒற்றே ஒரு உதவி செய்யுங்க. இந்த உள்ளூராட்சி சபையில் போய் நான் போகிறது இல்லை தானே, எங்களோட படியில் தானே யாராவது உங்கள் ஆக்கள் தானே போட போறீங்களா? யாராவது ஒரு 22 பேரை போடுவோம். பிரதேச சபை எடுத்துட்ட மாட்டா முழு பண்டையும் நான் இங்கே எடுப்பேன். எடுத்து இதுக்கும் காரணரும் பட்டக்கட்சி நான் கொடுத்த வாக்கு மாறக்கூடாது. மூன்றுக்கும் முதல் ஃபர்ஸ்ட்டாக செய்து போட்டு அதை பார்த்துட்டு மற்ற இடங்களுக்கு செய்வேன். நீங்கள் தான் யோசிக்கணும். முக்கியமாக சாவச்சேரி மக்கள்கிட்ட கொடுக்குற கேட்குற பெரிய ஒரு வேண்டுகோள். இன்னும் ஒரு 1.5 மாதத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரும்.
இல்லை, இது மாறாது. நாங்கள் நிச்சயம் உங்களை தான் போடுவோம்.
100க்கு 100 எனக்கு இல்லை, இனி உங்கண்டாக்களுக்கு தான். எனக்கு போட்டுட்டு நீங்கள் எங்கே என்ன அனுப்பிட்டீங்க?
எங்கட எங்கட இதே சின்னத்துல தான் போறீங்க.
ஓ அதே தான், ஊசி தான். ஓ ஆமா, ஒவ்வொரு நாளும் இரவு கல்லறிங்க வீட்டுக்கு, அதை தவிர வேற வழி இல்லை போடாட்டி. சரிதானே? அப்போ வீட்டு கல்லறியோட ஓடி வந்து ரோட்டு போடுவீங்கன்னா நான் என்ன சொல்றேன்னா, நாங்கள் இந்த ஒரு உள்ளூராட்சி சபையை பிடிச்சா மட்டும்தான், அதை வின் பண்ணினா மட்டும்தான் நம்ம இந்த ரோட்டுகளை டெவலப் பண்ணலாம். ரோட்டில் இவ்வளோத்துக்கு தண்ணி நிற்குது, இந்த கொஞ்சம் வரும் இவ்வளோத்துக்கு தண்ணி நிற்குது.
நீங்க எவ்வளவுக்கு தான் சார் வந்த நீங்கள் அங்கால வந்து பாருங்க.
அங்கே
அங்க இருந்து இங்க வர இந்த தண்ணிக்குள்ளால வர.
அப்போ நாங்கள் உள்ளூராட்சி சபை இந்த முறை இதில் அது வந்தவுடனே நாங்கள் சாவச்சேரி ஃபுல்லாக செய்வோம். நீங்கள் யோசிக்க
கொஞ்சம் இவ கொண்டு விடுங்க. அவருக்கு இன்னும் ஒன்று வேணுமா? இன்னும் ஒன்று இல்லை, ரெண்டு
என்ன ஒன்று தாங்க
என்ன ஒன்று ஒன்று
இன்னும் வாக்கள் இருக்குது.
ரைட், இப்போ வந்தால் கொடுங்க, வந்தால் கொடுங்க.
ஆ
அங்கே அப்புறம் யோசிக்கணும்.
Family family.
நீங்கள் வேறு ஃபேமிலி ரெண்டு பேரும்.
இல்லை, வேறு வேறு அதான் நான் பார்த்து மற்றாக்கள் வாங்குவான்.
ஆ ரைட், நான் இவா கொண்டு பாருங்க. என்ன ஒன்று பாருங்க, கூப்பிட்டு கொண்டு
எந்த எந்த ஒரு
ஃபேமிலி மட்டும் வாங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
ஃபேமிலி ஒரு ஆள் ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு ஆக்கள் வேணுமா?
பண்ண போய்
அதை கிடக்கிற தர சொல்லுங்க. சரியாம்மா, எல்லாரும் தானே?
உண்டு உண்டு.
ஓகே, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன். சாதாரண டாக்டர் தான், மக்களோட பிரதிநிதி. நான் இப்போ கொடிகாமத்தில் வந்து நாங்கள் கொடிகாமத்தில் வந்து இப்போ கிட்டத்தட்ட முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்கிது. நான் ஒரு காசும் சேர்க்கையில் எல்லாம் இந்த யூடியூப் பாய்ஸும் மற்றது அந்த ஊரில் இருக்கிறபடியால் மற்றது இந்த சமூக அக்கறை உள்ளாக்கள் தங்கண்ட சம்பளத்திலையும் தங்கண்ட காசுலையும் கொண்டு வந்து இந்த மக்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு உதவியல் உலருணர்வுகள் கொடுத்துருக்கணும். அரசாங்கத்தால் எந்த இதுவுமே எங்களுக்கு தரப்படையில. முக்கியமாக ஒரு பார்லிமெண்ட் எம்பின்னு சொல்கிறது கூட என்னோட ஒரு ரூபா கூட காசு தரையில. அதால் தான் எங்களோட டயஸ்போரா, அதாவது வந்து வெளிநாட்டில் இருக்கிற எங்கள் ஆக்கள்கிட்ட கேட்டு அவங்க படியல் உதவிகளை வேண்டி ஆக்களை பிரித்து கொடுக்குறாங்க. மற்ற இந்த ரோடுகள் எல்லாம் சரியான பள்ளமாக இருக்குது. ஸோ உள்ளூராட்சி சபையில் இதில் வந்து திருத்தப்பட வேணும். அது நான் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். சாவகச்சேரி உள்ளூராட்சி சபை வந்து எங்கள்ட கைக்கு வரமண்டு இதில் காப்பீட்டு அடிக்கணுமன்ற வரைக்கும் ஆசை இருக்குது. நன்றி.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வெள்ளம் வழிந்தோடாமல் இருந்த பகுதிகளை இனம் கண்டு குறித்த பகுதிகளுக்கு நேரடி களவிஜயம் செய்து வடிகால் அமைப்பில் செய்யப்பட வேண்டிய வேலை திட்டங்களை அமைச்சின் நிதி மூலம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட பதில் செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே மாவட்ட பதில் செயலாளர் இதனை தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே கடந்த நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரையான நாட்களிலே 697.4 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக நவம்பர் மாதம் 26ஆம் தேதி 24 மணித்தியாலத்திலே 253 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றது. உண்மையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அது ஒரு பாரிய அளவாக காணப்படுகின்றது. இந்த நிலையிலே எங்களுடைய மாவட்டத்திலே 21,980 குடும்பங்களைச் சேர்ந்த 73,693 பேர் வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 29ஆம் தேதி நவம்பர் மாதம் 82 பாதுகாப்பு நிலையங்களிலே 2163 குடும்பங்களைச் சேர்ந்த 7417 பேர் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி 26 பாதுகாப்பு நிலையங்களிலே 695 குடும்பங்களைச் சேர்ந்த 2393 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது இந்த மழை வீழ்ச்சியினுடைய அளவு அல்லது மழையினுடைய தன்மை குறைவடைந்து காணப்படுகின்ற காரணத்தினாலே பல பொதுமக்களும் தங்களுடைய வீடுகளுக்கு மீள திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் தற்போது பல இடங்களிலே இந்த வெள்ள நீரோட்டம் இயல்பாக காண முடியாத காரணத்தினாலே பல இடங்கள் இன்றும் வெள்ளமாக நிரம்பி இருக்கின்றது. அந்த இடங்களைச் சேர்ந்த மக்கள் தொடர்ந்தும் தங்களுடைய இந்த பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவருக்குரிய சமைத்த உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சில பிரதேச செயலாளர் பிரிவிலே அரசாங்க நிதி ஒதுக்கீட்டின் மூலம் இந்த சமைத்த உணவு வழங்கப்படாமை அவதானிக்கப்பட்டது. குறிப்பாக சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவிலே அந்த நிலைமை காணப்படாத தன்மை என்று என்னால் நேரடியாக அவதானிக்கப்பட்டு உடனடியாகவே அந்த மக்களுக்கு தேவை ஏற்படுகின்ற காலப்பகுதிக்கு 3 நாட்கள் அல்லது மேலதிகமாக தேவைப்படும் பட்சத்திலே அவர்களுக்கு உடனடியாக அரச நிதி மூலம் சமைத்த உணவை வழங்குவதற்குரிய அறிவுறுத்தல் பிரதேச செயலாளருக்கு என்னால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதை விட சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவிலே உப்புக்கேணி என்ற பிரதேசத்திலே நீர் வழிந்தோட முடியாமல் 50 குடும்பங்கள் தங்களுடைய உறவினர் நண்பர்களுடைய வீடுகளிலே தங்கியிருக்கின்றார்கள். அதற்கு நீர் உடனடியாக வெளியேறக்கூடிய சாத்தியப்பாடு எதுவும் இல்லாத காரணத்தினாலே நீர் இறைக்கும் இயந்திரங்கள் மூலம் அந்த நீரை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை இன்று மேற்கொள்ளப்பட்டது. அதே போல பல்வேறுபட்ட முறைப்பாடுகளும் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த வெள்ளம் வடிந்தோட முடியாத நிலைமை காணப்படும் பட்சத்திலே தொடர்ந்தும் எங்களால் அதற்குரிய பொருத்தமான பொறிமுறை மூலம் அந்த வெள்ளம் அகற்றப்பட இருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக நான் நினைக்கின்றேன், இந்த வெள்ளம் தொடர்பாக இனிவரும் காலங்களிலே இவ்வாறான ஒரு வெள்ள நிலவரம் ஏற்படும் பட்சத்திலே நாங்கள் அதற்கு முன்கூட்டியே இந்த வடிகால் அமைப்பு முறைகளை சரியான முறையிலே பேணிக்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அதுக்கு அனைத்து திணைக்களங்களுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து நிற்கின்றோம். எதிர்வரும் காலங்களிலே அல்லது எதிர்வரும் வாரத்திலே நாங்கள் இந்த பிரதேச செயலாளர் பிரிவு ரீதியாக விவரங்களை திரட்டி எந்தெந்த இடங்களிலே அல்லது எந்தெந்த பிரதேசங்களிலே இந்த வெள்ளம் வழிந்தோடுவதற்குரிய பொருத்தமான பொறிமுறை இல்லை என்பதை நாங்கள் கண்டறிந்து அதற்கு தீர்வாக அது சம்பந்தமாக அனைத்து தினங்களையும் ஒருங்கிணைத்த ஒரு நேரடியாக அந்த பிரதேசத்திற்கு விஜயம் செய்து அல்லது நேரடியாக அந்த பிரதேசத்திற்கு களத்திலே சென்று என்னென்ன விடயங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பது தொடர்பான ஒரு முழுமையான விவரத்தை பெற்று அதன் அமைச்சின் மூலம் அதற்குரிய நிதி ஒதுக்கீட்டை பெற்று அதற்குரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே அனைத்து திணைக்களங்களும் அந்த உதவி எங்களால் கோரப்பட இருக்கின்றது.